இன்றைய திருப்பலி வாசகங்கள் முதல் வாசகம் மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்படுவர் ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்து முதல் பத்து வரியுள்ள இறை வார்த்தைகள் ஆண்டவர் கூறுவது இதுவே மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர் அவர்கள் பாலை நிலத்து செடிக்கு ஒப்பாவர் பருவ காலத்திலும் அவர்கள் பயனடையார் பாலை நிலத்தின் வறண்ட பகுதிகளிலும் யாரும் வாழா உவர் நிலத்திலுமே அவர்கள் குடியிருப்பர் ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர் அது நீரோடையை நோக்கி வேர் விடுகின்றது வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை அதன் இலைகள் பசுமையாயிருக்கும் வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலையிராது அது எப்போதும் கனி கொடுக்கும் இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிக்கது அதனை நலமாக்க முடியாது அதனை யார் தான் புரிந்து கொள்வர் ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆய்பவர் உள்ளுணர்வுகளை சோதித்து அறிபவர் ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுகளுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை பெற்றவர் யார் அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர் பாவிகளின் தீய வழி நில்லாதவர் இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர் அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் பல்லவி ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர் அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார் பருவ காலத்தில் கனி தந்து என்றும் இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார் ும் வெற்றி பெறுவார் பல்லவி ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே கொண்டவரே ஆண்டவர் மீது நம்பிக்கை ஆனால் அப்படி இல்லை அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதரை போல் ஆவர் நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார் பொல்லாரின் வழியோ அழிவை தரும் பல்லவி ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேர் பெற்றவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேரு பெற்றவர் நற்செய்தி வாசகம் இப்பொழுது லாசர் ஆறுதல் பெறுகிறார் நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது செல்வர் ஒருவர் இருந்தார் அவர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார் லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார் அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயிலில் அருகே கிடந்தார் அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார் நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும் அந்த ஏழை இறந்தார் வான தூதர்கள் அவரை ஆப்ரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள் செல்வரும் இறந்தார் அவர் அடக்கம் செய்யப்பட்டார் அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்டபோது போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார் அவர் தந்தை ஆபிரகாமே எனக்கு இறங்கும் லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிர செய்ய அவரை அனுப்பும் ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார் அதற்கு மகனே நீ உன் வாழ்நாளில் பெற்றாய் அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார் அதை நினைத்துக்கொள் இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார் நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய் அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார் அவர் அப்படியானால் தந்தையே அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன் எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார் அதற்கு ஆபிரகாம் மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு அவர்களுக்கு செவி சாய்க்கட்டும் என்றார் அவர் அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார் ஆபிரகாம் அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவி சாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர் அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி